திருச்சிற்றம்பலம். நாடும் நகரமும் நத்திரு கோயிலும் தேடித் திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்த பின் கூடிய நெஞ்சத்தை கோயிலா கொள்வனே. இது திருமூலர் திருமந்திரத்துல சொன்ன ஒரு அருமையான கருத்து. கோவில்களுக்கெல்லாம் நம்ம போய் எம்பெருமானை வழிபட்டு வழிபட்டு பாடி பாடி பணிந்து நிற்கின்ற பொழுது அந்த நெஞ்சத்தையே எம்பெருமான் கோவிலாக கொள்வான். அதனால்தான் தளந்தளமாக நாம் யாத்திரை செல்கின்றோம். இந்த கருத்தினை அகத்தியர் இங்கே நான்காவது தலைப்பிலே கோயில் என்ற தலைப்பிட்டு நமக்கு இந்த தேவார திரட்டு அப்படிங்கிற பகுதியில காட்டியிருக்கார். ஆக இந்த 8 தலைப்புகளிலே அமைந்த 25 தேவார பதிகங்கள்ல இது நான்காவது தலைப்பிலே அமைந்திருப்பது. அந்த தலைப்பு என்னது? கோயில். ஆக மொத்தத்துல இது 9வது பதிகமாக நமக்கு அமைகிறது அகத்தியர் தேவார திரட்டுல. இது ஞானசம்பந்த பெருமான அருளி செய்த பதிகம் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைகிறது. எம்பெருமானுடைய நாமம் இருக்கே, அது 5 எழுத்து இல்லையா, நமச்சிவாய, அது ஆதி மந்திரம். அதே மாதிரி எம்பெருமான் எழுந்தருளி அருள் செய்கின்ற தலங்கள் எல்லாமும் கூட அந்த தலங்களினுடைய பெயரும் புனிதமான மந்திரம்தான். அந்த உணர்வை ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த தலங்களினுடைய பெயரையெல்லாம் தொகுத்து இப்படி பதிகங்களாக நமக்கு அருளாளர்கள் தந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே ஞானசம்பந்தருடைய இந்த பதிகத்தை சொல்லுகிற பொழுது அப்படியே மந்திர உச்சாரணம் பண்ண மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுவது என்பது உண்மை, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. திருஞான சம்பந்த பெருமான் இந்த பதிகத்தினுடைய பயனை சொல்லுகிற பொழுது திருக்கடைக்காப்புல சிவபெருமான் விரும்பி எழுந்தருளி இருக்கின்ற தலங்களை எல்லாம் அதன் நாமத்தை சொல்லி நினைந்து போற்றுபவர்கள் நல்ல ஊழ் உடையவர்கள் ஆவர் அப்படின்னு சொல்றார். அதோடு எம்பெருமானுடைய திருவடியை விட்டு பிரியாத நிலையையும் பெறுவார்கள்.
இது நமக்கு இந்த பதிக பயனாக காட்டப்பட்டிருப்பது. அரும் பாவங்களான தேய்ந்து அறக்கூடிய பயனை தருவது இந்த தலங்களினுடைய பெயரை சொல்லி துதிப்பது. அதையும் பாடலுக்குள்ள பதிகத்துக்குள்ள நமக்கு காட்டியிருக்கின்றார். இதெல்லாம் பார்க்கிற போது தலங்களினுடைய பெயர்களுக்கு இவ்வளவு சிறப்பா அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையிலேயே வியப்பை தருகிறது. அந்த வகையில தான் அகத்தியர் கோயில்ங்கிற தலைப்புல 3 பேரும் அருளி செய்த இந்த தலத்தொகுப்பு அப்படிங்கிற வகையில கஷேத்திர கோவை என்று அந்த அவர்கள் தந்த பதிகங்களை இங்கே திரட்டி கொடுத்திருக்கிறார். இந்த பதிகங்களை நாமளும் தொடர்ந்து சிந்தித்து அந்த தலங்களுக்கெல்லாம் சென்று வந்த பயனையும் நாம் பெறலாம். ஆக அந்த தலங்களுக்கு சென்று வந்த பயனை பெறுவதற்காகவே கொடுக்கப்பட்டவை இந்த கஷேத்திரக்கோவை பதிகங்கள். அதிலே முதலாவதாக அமைந்திருப்பது திருஞான சம்பந்தர் அருளி செய்த கஷேத்திரக்கோவை. ஆரூர் என்று ஆரம்பிக்கின்ற தில்லை அம்பலத்தையும் திருவாரூரையும் நமக்கு நினைவுபடுத்துகின்ற வகையில் அமைந்திருக்கின்ற இந்த கஷேத்திரக்கோவை அதைத்தான் வைத்து தொடங்குகின்றார். ஆக இந்த தலங்கள் எல்லாம் பெருந்தலங்கள், பாடல் பெற்ற தலங்கள், அவற்றோடு வைப்பு தலங்களும் இந்த கஷேத்திரக்கோவையிலே காட்டப்பட்டிருக்கின்றன. அந்த தலங்களிலே இருக்கின்ற சிறப்புகளும் ஆங்காங்கு காட்டியிருக்கிறார். ரொம்ப அவற்றினுடைய விரிவை எல்லாம் சொல்லவில்லை. ஆனாலும் இவையெல்லாம் நமக்கு இந்த அருளாளர்கள் இந்த தலங்களிலே பெற்ற அனுபவத்தை இந்த பதிகமானது நமக்கு காட்டுகிறதுன்னு சொல்லலாம். எங்கும் நிறைந்திருப்பவன் தானே எம்பெருமான். ஆனாலும் இந்த கோவில் அப்படின்னு வந்தா அதுக்கு என்ன அப்படி சிறப்பு அப்படின்னா, அந்தந்த தலங்களிலே அருளாளர்களுக்கு எம்பெருமான் அருளி செய்திருக்கார். அப்ப அந்த அருளாளர்களினுடைய அவர்களினுடைய ஆசையும் நமக்கு கிடைக்கும். அதுதான் அந்த கோவில்களினுடைய தனிச்சிறப்புன்னு சொல்லணும். அப்ப எம்பெருமான் அங்கே எழுந்தருளுகிறான்னா யாருக்காக எழுந்தருளினான்? அந்த அருளாளர்களுக்காக அங்கே எழுந்தருளினான். அப்ப அந்த இடத்துக்கு நம்ம போய் நிற்கின்ற பொழுது, அந்த தலங்களை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது அந்த அருளாளர்களினுடைய ஆசியும் நமக்கு கிடைக்கும், எம்பெருமானுடைய அருளும் நமக்கு அமையும். ஆக அந்த வகையிலே இந்த கஷேத்திரக்கோவையை தொடர்ந்து சிந்தித்து நாம் பயனை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.